கர்த்தருடைய பரிசுத்தமான நாமத்திற்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. இன்றைக்கும் நம் தியானத்திற்கென்று தெரிந்து கொள்ளப்பட்ட பகுதி ஏசாயா நாற்பத்தி மூன்றாம் அதிகாரம் அதன் பத்தொன்பதாவது வசனம். இதோ, நான் புதிய காரியத்தை செய்கிறேன், இப்பொழுதே அது தோன்றும் என்று கர்த்தர் கூறுகிறார். நாம் ஆராதிக்கும் நம்முடைய ஆண்டவர் எப்பொழுதும் நமக்கு ஒரு புதிய காரியத்தை தர வேண்டும். என்னுடைய மகனுக்கு, என்னுடைய மகளுக்கு நான் விரும்புகிற பிரகாரம் அந்த காரியத்தை நான் அவர்களுக்கு கொடுக்க வேண்டும் என்று விரும்புகிறவர். அது இப்பொழுதே என்று தோன்றும் என்றால் அவருடைய காலம் வந்த உடனே அது நம்மளுடைய வாழ்க்கையில் தோன்றும் என்ற அர்த்தம். அவருடைய காலத்திற்காக நாம் கொஞ்சம் வெயிட் பண்ண வேண்டியது இருக்கும். நமக்கு ஒரு காரியம் கிடைக்க வேண்டும் என்றால் அதற்கு நாம் தகுதியானவர்களாயும் இருக்க வேண்டும் என்று கர்த்தர் விரும்புவார். கர்த்தருடைய ஆசீர்வாதமே ஐஸ்வர்யத்தை தரும், அதனோடு வேதனையை கூட்டார் என்று வசனத்தில் வாசிக்கிற பிரகாரமாக அவர் நமக்கு ஒரு காரியம் தரும்பொழுது அது நமக்கு சமாதானமாய் இருக்கும். அதுக்கு அது பெற்றுக்கொண்டது நிமித்தம் நமக்கு எந்த வேதனையும் இருக்காது. ஆனால் ஒரு சில காரியங்கள் நாம் அடைந்த பின்பு அந்த காரியத்தின் நிமித்தம் நமக்கு மிக பயங்கரமான ஒரு மனவேதனையா இருக்கும். காரணம் என்னன்னா, அது கர்த்தரிடத்திலிருந்து வரல, நம்மளுடைய சுயத்திலிருந்து, நம்மளுடைய சுய பலத்தில் அதை பெற்றுக்கொண்டோம் என்ற அர்த்தம். ஆனால் ஆண்டவர் விரும்புகிறது என்ன? நான் விரும்பும் பிள்ளைகளுக்கு நான் விரும்புகிற காரியத்தை, அதாவது ஒரு புதிய காரியத்தை தர வேண்டும். பழையவைகள் அல்ல, புதிதானவைகளை என் மகனுக்கு தர வேண்டும், என் மகளுக்கு தர வேண்டும் என்று கர்த்தர் விரும்புகிறார். வேதத்தில் வாசிக்கும் போது இஸ்ரவேல் ஜனங்கள் எகிப்தின் அடிமைத்தனத்தில் இருக்கிறார்கள். ஆனால் கர்த்தருடைய நாள் எப்பொழுது வருகிறதோ அந்த நாளில் அவர்களை அடிமைத்தன கட்டிலிருந்து விடுவித்து கூட்டிக் கொண்டு வருகிறார். கர்த்தருடைய நாள் எப்பொழுது வந்தது என்று நாம் ஆராய்ந்து பார்த்தால், எப்பொழுது ஜனங்கள் கர்த்தருக்கு நேராக திரும்பி ஆண்டவரே இந்த பாரத்தை எங்களை விட்டு எடுத்து போடும் என்று சொல்லுகிறார்களோ அப்பொழுது கர்த்தருடைய நேரம் வந்தது. எப்பொழுது நம்மை முழுமையாக தேவ சமூகத்தில் நம்மை அர்ப்பணிக்கிறோமோ அப்பொழுதுதான் கர்த்தருடைய நேரம் வரும். அப்பொழுதுதான் நம்மளுடைய வாழ்க்கையில் ஒரு புதிய காரியத்தை கர்த்தர் செய்வார். அப்பொழுதுதான் அது நம்மளுடைய வாழ்க்கையில் தோன்றும். ஏனென்றால் அந்த கால தாமதத்தில் கர்த்தர் நம்மை அவருக்கு பிரியமான பாத்திரமாக மாற்றுகிறார். ஆபிரகாமை கர்த்தர் அவருடைய திட்டத்திற்குள்ளாக அழைக்கிறார். ஆபிரகாமை அழைத்த உடனே அவனுக்கு கர்த்தர் வாக்குரைத்தபடியே ஈசாக்கை ஆபிரகாமுக்கு கொடுத்திருந்தார். ஆபிரகாமும் ஈசாக்கும் என்ன பண்ணியிருப்பாங்க தெரியுங்களா? ரெண்டு பேரும் சேர்ந்து ஆபிரகாமுடைய தகப்பன் செய்த சிலை செய்கிற வேலையை செய்திருப்பார்கள். கர்த்தருடைய சத்தத்தை ஆபிரகாம் கேட்டிருக்கவே மாட்டான். ஏனென்றால் ஆபிரகாம் காத்திருந்த காரியம் அவனுக்கு கைகூடி விட்டது. கர்த்தருடைய சத்தம் அவன் கேட்காமல் இவனுக்கு பிடித்த மாதிரி இவன் வாழ்க்கையை அமைந்திருக்கும். அப்படி அமைந்திருந்தா ஈசாக்கு ஆசீர்வதிக்கப்பட்ட ஜனமா மாறி இருக்க மாட்டான். ஏசா யாக்கோபு தேவ திட்டத்திற்குள் பிறந்திருக்க மாட்டார்கள். இன்றைக்கு ஆபிரகாம் விசுவாசிகளின் தகப்பன் என்று சொல்லும் வண்ணம் அவனுடைய சாட்சி இருந்திருக்கவே இருந்திருக்காது. ஆபிரகாம் யாருன்னே தெரியாம மறந்து போயிரும்.
ஆனால் கர்த்தருடைய திட்டம் அதல்ல. ஆபிரகாமே, உன்னை சாதாரணமா வாழ்வதற்காக நான் உன்னை அழைக்கவில்லை, விசுவாசிகளுக்கு தகப்பன் என்னும் பெயர் பெறும்படியாக உன்னை நான் உருவாக்க விரும்புகிறேன் என்று கர்த்தர் விரும்புகிறார். இன்றைக்கு நம்மளுடைய வாழ்க்கையில் நம்மை கர்த்தர் ஒரு சாதாரணமான வாழ்க்கை வாழ்வதற்காக நம்மை அழைக்கவில்லை. எல்லோருக்கும் முன்பாகவும் சாட்சியாகும்படி நம்மை உயர்த்தும்படிக்கே கர்த்தர் நம்மை அழைத்திருக்கிறார். இதோ சாதாரணமான வாழ்க்கை வாழ்வதற்காக நாம் அழைக்கப்பட்ட ஜனம் அல்ல. கர்த்தருடைய பார்வையில் நாம் விசேஷித்தவர்களாய் இந்த உலகத்தில் வாழும்போதும் நாம் விசேஷித்த ஜனமாகும், ஆசீர்வதிக்கப்பட்ட ஜனமாகும், எந்த குறைவும் இல்லாமல் பரலோகத்தின் தேவனே இவர்களை நடத்துகிறார் என்று இந்த உலகம் கண்டு ஆச்சரியப்படும் வண்ணமாக தான் கர்த்தர் நம்மை நடத்த வேண்டும் என்று விரும்புகிறார். ஆனால் இன்றைக்கு நம்மளோ நம்மளுடைய வாழ்க்கையை குறுக்கி விடுகிறோம். கர்த்தருடைய காரியத்திற்காக, கர்த்தருடைய நேரத்திற்காக காத்திருப்பதில்லை. நம்மை நாமே ஒடுக்கி கொண்டு இது என்னால முடியும் என்று சொல்லி நம் சுய முயற்சியில் ஈடுபடுகிறோம். அந்த சுய முயற்சியில் ஈடுபடுகிறது நிமித்தம் கர்த்தரை விட்டு பின்வாங்கி போகிறோம். அவிசுவாசம் நமக்குள் வருகிறது. ஒரு சில காரியங்கள் நாம் நாம் எதிர்பார்த்து கொண்டிருக்கிற காரியங்கள் நம்மளுடைய வாழ்க்கையில் நடக்காமலே போய்விடுகிறது. அது நமக்கு மிகவும் பாரத்தை தருகிறது. ஆனால் கர்த்தர் கூறுகிறார், அவர் விரும்புகிற பாத்திரமாய் உன்னை உருவாக்கி இதோ நான் புதிய காரியத்தை செய்கிறேன், இப்பொழுதே அது தோன்றும் என்று கர்த்தர் கூறுகிறார். ஆபிரகாம் அப்படி காத்திருக்க வச்சு கர்த்தர் ஒரு ஈசாக்கை கொடுக்கிறார். அப்படி அந்த ஈசாக்கு அப்படி கொடுத்தனாலதான் ஆண்டவர் ஈசாக்கு எனக்காக பலியிடுன்னு சொல்லும் போது ஆபிரகாம் ஈசாக்கை எடுத்து போய் பலியிடுவதற்கு துணிந்து போகிறான். ஏன்? எனக்கு பலன் இல்லாதப்போ சாராளுடைய கர்ப்பத்து செத்து போயிற்று என்று எல்லாராலும் சொல்லப்பட்ட பின்பு ஆண்டவர் ஒரு ஈசாக்கை எனக்கு தரக்கூடுமானால் எனக்கு இனி ஒரு பலனும் இல்லை, எப்படின்னு நான் இருந்தாலும் கூட கர்த்தரே எனக்கு பலனாய் இருந்து இன்னொரு பிள்ளையும் தர எனக்கு வல்லவராய் இருக்கிறார் என்ற விசுவாசம் ஆபிரகாமுக்கு நிறைவாயிருந்தது. நம்மளுடைய வாழ்க்கையில் இன்னைக்கு அந்த விசுவாசம் தாங்க நமக்கு தேவை. இது எல்லாம் என்னுடைய பலத்தினால் வந்தது என்று நாம் எப்பொழுது எண்ணுகிறோமோ அப்பொழுதே நாம் விழுந்து விடுகிறோம். கர்த்தர் எனக்கு தர வல்லவராய் இருக்கிறார் என்று எப்பொழுது கர்த்தருடைய பலத்தை நாம் விசுவாசிக்கிறோமோ அப்பொழுதே நமக்கு கர்த்தர் ஒரு புதிய காரியத்தை தோன்றச் செய்வார். அது உடனே தோன்றும், காலதாமதம் இல்லாமல் அது நம்மளுடைய வாழ்க்கையில் தோன்றும். ஏனென்றால் நான் விரும்புகிறபடி வாழ்க்கை எனக்கு அமைத்து கொடுப்பதற்காக அல்ல, கர்த்தர் விரும்புகிறபடி என் குணநலங்களை மாற்றி கர்த்தர் எனக்கு ஆசீர்வாதத்தை தர விரும்புகிறார் என்று அர்த்தம். கர்த்தர் விரும்புகிறபடி நம்மை மாற்றும் பொழுதுதான் அது நித்திய நித்திய காலத்திற்கு நமக்கு அது பிரயோஜனம் உள்ளதா இருக்கும். ஒருவேளை நான் விரும்புகிறபடியே வாழ்க்கை எனக்கு அமைத்து கொடுத்தாருன்னா நம்மளுடைய வாழ்க்கை எப்பொழுதோ கர்த்தரை விட்டு பின்வாங்கி போயிருக்கும். அதை கர்த்தர் விரும்பவே இல்லை. என் மகன் என் மகள் எப்பொழுதும் என்னோடு கூடவே இருக்கணும் அப்படின்னு தான் விரும்புறார்.
ஆபிரகாமுக்கு அந்த தாமதம், அந்த வேதனை, அந்த நிந்தைகள், அவமானங்கள் எல்லாம் அனுபவிச்சாங்க. இன்னைக்கு நம்மளுடைய வாழ்க்கையிலும் அதே போலதான் நம்மளும் அனுபவித்துக் கொண்டிருப்போம். ஒரு சில கால சூழ்நிலைகள், வேதனைகள், அவமானங்கள், நிந்தைகள் நம்மை சூழ்ந்து கொண்டு இருக்கும். காரணம் என்ன தெரியுமா? ஆண்டவருடைய சத்தத்துக்கு நாம் செவி கொடுத்து, என் பிள்ளை நான் விரும்புறபடி நான் மாத்தணும். அந்த மாத்தும் பொழுது இன்றைக்கு நிந்தித்த அதே நாவுகள் நம்மை சாட்சியாக நிற்கும்படிக்கே, நம்மை உயர்த்தி சொல்லும்படிக்கே, இவர்களுக்கு கர்த்தர் செய்து தந்தார் என்று சாட்சி கூறும் வண்ணமாக அந்த சூழ்நிலை அப்படியே தலைகீழாக மாற்றுகிற தேவன் நம் ஆண்டவர். எகிப்தின் அடிமைத்தனத்தை நானூத்தி முப்பது ஆண்டுகள் வந்தபொழுது ஒரு திரி அணைவது போல அவர் அணைத்து தந்தார் என்றால், இன்றைக்கு நம்மளுடைய வாழ்க்கையில் இருக்கும் இந்த எல்லா பாரங்களிலிருந்தும் ஒரு திரி அணைவது போல கர்த்தர் நமக்கு அணைத்து தர வல்லவராய் இருக்கிறார். எல்லா கோலியாத்தும் இன்றோடு முடிந்து விட்டது. தேவனுடைய சத்தத்திற்கு ஒருவன் செவி கொடுக்கும் பொழுது கர்த்தருடைய சத்தம் அவனை கோலியாத்திற்கு எதிர்த்து நிற்க வைக்கும், கோலியாத்தை முறியடிக்கும். கர்த்தருடைய சத்தத்தை கேட்டு ஒருவன் நடந்தான் என்றால் செங்கடல் அவனுக்காக வழி திறக்கும். கர்த்தருடைய சத்தத்தை கேட்டு ஒருவன் நடந்தான் என்றால் எரிகோ மதில் அவனுக்கு முன்பாக தகர்க்கப்படும். கர்த்தருடைய சத்தத்தை கேட்டு ஒருவன் நடந்தான் என்றால் யோர்தான் அவனுக்கு பின்னிட்டு திரும்பி போகும். கர்த்தருடைய சத்தத்தை கேட்டு நாம் நடக்கும் பொழுது கர்த்தர் இதோ நான் புதிய காரியத்தை செய்கிறேன், இப்பொழுதே அது தோன்றும் என்று நம்மளுடைய வாழ்க்கையில் ஒரு வாக்குத்தத்தத்தை கிறிஸ்துவுக்குள்ளாக தருகிறார். அவர் விரும்புகிறபடி கிறிஸ்துவுக்குள்ளாக கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டு அவர் நமக்கு கற்பித்த கற்பனையின்படி நாம் வாழும்போது அவர் நம்மை ஆசீர்வதிக்க வல்லவராயிருக்கிறார். கால தாமதங்கள் நம்மை வெட்கப்படுத்துவதற்காக அல்ல, கால தாமதங்கள் நம்மை உயர்த்தி அவருடைய பிள்ளைகளாய் மாற்றுவதற்கும் உலகத்திற்கு சாட்சியாக வைப்பதற்காகவே நம்மைக்கு அதை அனுமதித்திருக்கிறார். புதிய காரியத்தை கர்த்தர் செய்ய விரும்புகிறார். நாமும் புதிதாக மறுரூபமாக்கப்படுவோம். கிறிஸ்துவுக்குள்ளாக தேவனுக்கு நேராக சேருவோம். பரலோக ராஜ்யத்தை சுதந்திரித்துக் கொள்வோம். கர்த்தர் தாம் இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன், ஆமேன்.